குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி? குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி? ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழி ஏன் வழியேதான் மானே, குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி? மானே மயிலே மரகத குயிலே, தேனே நீ பாடும் தெம்மாங்கே. பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே, காதில் கேட்டாயே என் வாக்கே. உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர்வலம் போனேன், தன்னந்தனியாக நிற்கும் தேர் போல ஆனேன். பூ பூத்த சோலையில பொன்னான மாலையில, நீ பூத்த கண்ணு ரெண்டும் நீங்காத தாகங்கொண்டு பாடும் பாட்டு. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு பாடுது இந்த பைங்கிளி. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு பாடுது இந்த பைங்கிளி. மறந்தாதானே நினைக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே. மனசும் மனசும் இணைஞ்சது மாமா, உன்னே தவிச்சேனே நான் தானே. சொல்லிவிட்ட பாட்டு தெற்கு காதோடு கேட்டேன், தூதிவிட்ட ராசா மனம் தடுமாற மாட்டேன். ஊரென்ன சொன்னால் என்ன, ஒன்னாக நின்னால் என்ன, உன் பேர சொல்லி நிற்பேன் மாமா மாமா. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்கிறா என் பைங்கிளி. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு பாடுது இந்த பைங்கிளி. ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, உன்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழியே வழியேதான் மானே, குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்கிறா என் பைங்கிளி.